Safeer sir, ஒரு விஷயம் ஒன்று கதைப்படுது. குறிப்பாக அந்த நம்முடைய சமூகத்தில் இப்போ முஸ் முஸ்லீம் காங்கிரஸ்ங்கிறது ஒரு தாய் கட்சி தான். அதை யாரும் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இப்போது ஹிஸ்புல்லா இணைந்து அந்த கட்சியில் ஒரு பார்லமெண்ட் உறுப்பினராக மாறி இருக்கிறார். ஒரு பெரும் இடைவெளி நிரப்பப்பட்டிருக்கு. அதுபோல அத்தாவுல்லா அவர்களும் முன்னாள் அமைச்சர், தேசிய காங்கிரசுடைய தலைவர் அத்தாவுல்லா அவர்களும் முஸ்லிம் காங்கிரஸோடு இணைந்து பயணிப்பதான ஒரு கதை இருக்கிறது. நீங்களும் முஸ்லிம் காங்கிரசுடைய ஒரு பிரமுகர் என்ற அடிப்படையில இந்த விஷயம் உண்மையா? இது நடந்தால் நல்லமா? உங்களோட பார்வைப்படி.
நான் தற்பொழுது உண்மையிலேயே ஆக்டிவ் பொலிட்டிக்ஸில் இல்லாவிட்டாலும், அரசியலில் இல்லாவிட்டாலும் பார்த்து கொண்டிருக்கோம்.
நான் அரசியலை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அந்த விஷயங்களை பார்த்து பார்க்குற நேரம் விளங்குது. அதாவுல்லா அவர்கள் முஸ்லீம் காங்கிரஸ் கட்சியில சேர்றது என்பது இந்த சமூகத்துக்கான ஒரு பெரிய ஒரு செய்தி விஷயம். என்று சொன்னால் பைதுல்லா ஏற்கனவே அவர் வஃபாத்தாகிட்டார்.
ம் ம் ஆமாம், பைத்துல்லா, ஹிஸ்புல்லா.
அதாவுல்லா, பைதுல்லா, ஹிஸ்புல்லா மறைந்த தலைவரால் சொல்லப்பட்ட மூவர்.
ம்
இதன் அடிப்படையில் ஹிஸ்புல்லாவும் இப்போ வந்து சேர்ந்திருக்கிறார்.
ம்
அழகான முறையில் அவரும் விஷயங்களை செஞ்சு கொண்டு போகிறார். இந்த அபிவிருத்தியின் மகான் என்று சொல்லலாம் அவரை.
ஆமா ஆமா
அவர் வேண்டிய இடத்துல பேசி வேண்டிய விஷயங்களை சாதிக்கக்கூடியவர்.
ஆமா.
அது மாதிரி தான் அடுத்த கட்டமாக அதாவுல்லா அதாவுல்லாவுடைய செஞ்ச சேவைகளை பற்றி நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ஆமா,
அவரும் அப்படித்தான். ஒரு மெசிவ் டெவலப்மெண்ட்ஸ் அவருக்கு செய்யலாம், வேலை வாய்ப்புகள் கொடுக்கலாம்.
நிச்சயம்.
அவருக்கு நிறைய வேலை செய்யக்கூடியவர்.
ம்
அவருடைய விஷயங்களை அவர் சொல்றதையும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு அதை நெகோசியேட் பண்ணி ஏதாவது எல்லாரும் சேர்ந்து இந்த பயணத்தை பயணிக்கலாமாக இருந்தால் மிச்சம் நல்ல மட்டும் நான் நினைக்கிறேன்.
ம் ம்
நான் இவங்களுக்குள்ளான மெயின் பிரச்சனை இந்த கேபினட் மினிஸ்ட்ரி தானாக இருந்தால் ஓப்பனாக காய் பண்ணாங்க, மறைக்கிறாங்க. அதாவது முஸ்லீம் காங்கிரஸோட சேர்ற நேரம் தலைவர் மட்டும்தான் கேபினட் மினிஸ்ட்ரியை வச்சுட்டு இருப்பார், அடுத்த எங்களுக்கு யாருக்கும் தரமாட்டாங்கன்ற ஒரு பிரச்சனை இருக்கும். கேபினட் மினிஸ்டர் ஆகிறன்றது ஏதாவது அவங்களும் அவங்களோட பிரதேசங்களுக்கு அபிவிருத்தி திட்டங்களை கொண்டு வரது தானே, அப்படியான ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதை முஸ்லீம் காங்கிரஸ் தலைவரும் கொஞ்சம் விட்டு கொடுப்போட அவர்களுக்கான தகுதி, இப்போ அவர்கள் தசாப்தங்களாக பாராளுமன்ற உறுப்பினர்களாக அமைச்சராக இருந்தவர்கள் அவர்களையும் கூப்பிட்டு ஹிஸ்புல்லா போன்றவர்களுக்கு நல்ல பதவிகள் கொடுத்து எதிர்காலத்தில் அவங்களை ஒன்று சேர்த்துட்டு அழகான முறையில் போகணும். ஏன்னா இது காலத்தின் தேவை. இந்த நேரம் முஸ்லீம்கள் கட்டாயமாக ஒன்று சேரணும். முஸ்லீம்கள் ஆக முக்கியமாக பிரிந்து போன இது போன்ற பெரும் தலைவர்கள் கட்சி கட்டாயமாக ஒன்று சேரணும். இது போன்ற நிறைய விஷயங்களை, சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு அதாவுல்லா போன்றவர்கள் இந்த கட்சியில் இருக்கின்ற நேரம் அது போன்று வேற ஒன்றுமே எங்களுக்கு சொல்றது கொண்டும் இல்லை. அந்த அளவு பிரயோசனமாக இருக்கும் சமூகத்துக்கு.
அதாவது ஒற்றுமையே பலம் என்று சொல்றோம்.
ஒற்றுமையே பலம். ஏன் நாங்கள் முஸ்லீம் கட்சி இப்போ நாங்கள் பொதுவாக நிறைய பேர் சொல்லுவாங்க, முஸ்லீம்களுக்கு ஒரு கட்சி தேவையில்லை இந்த நாட்டில், ஒரு பெரிய கட்சி போதும், என்பிபி போன்ற கட்சி, ஐக்கிய தேசிய கட்சிகள் போன்ற சஜபே போன்ற கட்சிகள் போதும் என்று சொல்றாங்க. அப்படி சொல்ற நேரம் ஏன் நாங்க முஸ்லிம் கட்சிகள் என்று பிரிந்து போறது? காரணம் வந்து அப்படி போனா ஆன்மீக அடிப்படையில, கலாச்சார அடிப்படையில முஸ்லிம்களுக்கான நிறைய பிரச்சனை இருக்கு. அதை தீர்வு அதுக்கு தீர்வு கொண்டு வரத்துக்கு எங்களுக்கு தனி கட்சி வேணும் என்று பிரிஞ்சு நாங்க தனியே போறோம். அப்படி இருக்கிற நேரங்களில் தனியே போயிட்டு நாங்க எங்களுக்குள்ள ஒத்துமை இல்லாம பிரியுது, இன்னும் பிரியுது. அது செய்யல, அது விஷயம். இதுதான் தவறு இந்த அரசியல்ல. இந்த அரசியல் இருக்கிற நேரம் நான் கண்ட ஒரு விஷயம் இதுதான். எங்களுக்கு கொஞ்சம் அரசியல் இருந்து விலகி நாங்கள் எங்களுடைய தொழில் விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறதுக்கும் மெயினான காரணங்கள் எது? ஏன்னா இப்படியான பிரிவு இருக்கப்படாது, எல்லாரும் சேர வேணும். சேர்ந்தா முஸ்லீம்களுக்கு கட்டாயமாக ஒரு பெரிய எழுச்சி இருக்கு.
நிச்சயம்.